Welcome to Mano three sixty. Friends, நம்ம இன்றைக்கி என்ன செய்யலான்னா அரைக்கீரை பொரியல் செய்யலாம். எப்படின்ட்டு அதுக்கு என்ன வேணும்னு சொல்கிறேன். அரைக்கீரையை நல்லா கழுவிட்டு இது மாதிரி ஒரு சும்மா லைட்டாக இதுவாக அப்படியே க கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு வேண்டியது தாளிக்கிறதுக்கு என்னென்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு சீரகம். இதாங்க இதுக்கு தா தாளிக்கிறதுக்கு க பெருங்காயத்தூள். அப்புறம் வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகா, கீ இது தேங்காய் பூ தேங்காய் பூ இதுதான் நம்ம தேவையானது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் வதக்கி வச்சுக்கலாம். ஏன்னா அதோட வதக்கினா அது ஒரு மாதிரி இது இதுவாக இருக்கும், சொத சொதன்னு இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம வந்து நெய் நெய் ஊற்றி வெங்காயத்தை மட்டும் வதக்கி வச்சுக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டு அது தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம், கீரையை தாளிச்சிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, சீரகம், இதை தாளிச்சிடுறோம். இதை தாளித்த உடனே ஒரு ஒரு ஏழு பல் பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. அதை இப்போ போட்டு போகிறோம் போட்டுக்க போகிறோம். இது தாளி இது ஆனவுடனே பொரிஞ்ச உடனே இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அந்த பூண்டும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கீரையை போட்டு இப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி இது ஊற்றிக்கலாம், நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது கீரைக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, சின்ன இது கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ கீரை நல்லா வேகட்டும். இல்லை ஒரு பிஞ்ச் ஆஃப் சுகர் போட்டுக்கோங்க. எப்பவுமே அது கலர் மாறாது. இப்போ நம்ம கடையிறதுக்கும் சரி இதுக்கும் சரி எல்லாம் லைட் ஒரு சும்மா ஒரு பிஞ்சு தான் போட்டுக்கோங்க. அதுக்கு வேண்டிய அளவு தேங்காய் போட்டுக்கலாம். இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயமும் அதில் போட்டுக்கோங்க. நெய்யில் வதக்கி வச்சோம்ல அந்த வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரியே எல்லா பொரியலும் செய்யலாம். அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை எல்லா பொரியலும் இந்த இதில் மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்,
டேஸ்டியாக இருக்கும்ல. ம்.
டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி கீரை. இதிலே அது மாதிரி சளி கிளி பிடிச்சிருந்தா இதுலேயே என்ன பண்ணுவாங்க, சும்மா ஒரு மிளகுத்தூள் லாஸ்ட்டாக இப்போ போடும்போது லாஸ்ட்டாக மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுப்பாங்க. அது மாதிரி சளி பிடிச்சிருக்கு இதுவாக இருக்குன்னா அது மாதிரி மிளகுத்தூள் ஆ இருந்தால் அது மாதிரி மிளகுத்தூள் போட்டுக்கலாம்.
வீட்டில் கோல்டாக இருந்தவங்களுக்கு இது மாதிரி ம். சுவையான அரைக்கீரல் பொரியல் ரெடி. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.